தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. பூவீது கொடியேது வாசனை ஏது, தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது. ஊரேது உறவீது உற்றார் ஏது, ஒன்றேது இரண்டேது மூன்றும் ஏது, தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
டேய் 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 பொறுப்போங்க.
இனம் பார்த்து குணம் பார்த்து மனம் நொந்தது, மனம் போன பின்னாலே உயிர் சென்றது.
ஏய் உக்காரா. ஏய்.
பார்த்து குணம் பார்த்து மனம் வந்தது, மனம் போன வழி கைட்டு மேல
ஒண்ணும் பண்ணல.
கைட்டு.
உயிர் போன பின்னாலும் உடல் நின்றது.
மாடா இந்த காலம்
தேரேது சிலையேது திருநாள் ஏது, தெய்வத்தையே மனிதரெல்லாம் மறந்த போது.
என்ன இசுக்கிறாங்க பாரு. கைட்டுங்கடா கைய புறம்போக்குங்களே. நல்லா இருக்குது.
நல்லா இதுடா. ஐயோ, இந்த ஆளு ஜாக்கி கூட கையை விடுறான்.
டேய், நல்லதா உங்களுக்கெல்லாம் இருக்கிறது கிளம்ப போறது கிளம்ப புறம்போக்குறாயா? டேய் டேய் கண்டனுக்கு போட்டு பையா
குடிக்க அந்த வெளியே வந்துச்சு பாரு. வெளியே தான் வந்து தான் தெரியுது.
பீட் பண்றான் அவன்.
அம்மா
ஏய் இறந்த நாயா
இது எங்க வைக்கா?
நல்ல பாத்தி நல்ல ஏற்கால பேக்கம் ஊரா அப்பாலே.
அம்மா அப்பா
ஏய் ஐயோ வாங்கோ நீ வாடா
பாடி தேவடியா
எப்போ உன்னை அண்ணின்னு கூப்பிடுறியோ இதுக்கப்புறம் அந்த அரண்மனை இருக்கக்கூடாது.
கூப்பிட்டியோ இந்த நாட்டுல இருக்கலாமா? ஏய்
வாவ் விசன்.
கொன்னுடுவேன்.
ஐயோ மானா குச்சும் கொம்புமா இருக்க மானா.
ஏய் என்ன பார்த்து அண்ணினை கூப்பிட முடியுதா? அவர் வேற சேலை என்னத்துக்கு அவருக்கு? எதுக்கு அவருக்கு?
நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு
தேவடியா இருக்குண்ணா, தேவடியா இருக்குண்ணா. இந்த தர்ம பத்தினி,
தேவடியால பார்த்து ஐயோ தேவடியால பார்த்து தேவடியால கேட்டா அவர் நம்புற தேவடியால கேட்பானா?
டேய் இந்த தர்ம பத்தினி பார்த்து என்ன தேவடியான்னு சொல்லலாமா?
பார்த்து சொல்லலாமா?
என் அங்க கொதிக்குது, என் அடிவை தெரியுது.
கொதிக்குது.
என்ன பார்த்து சொல்லலாமா?
ஐயோ ராவா குடிக்காத தேவடியான்னு சொல்லலாம்.
என்ன பார்த்து சொல்லலாமா?
ஐயோ தட்டாதே, அது தங்குற இடம்.
சொல்லலாமா?
சாப்பாடு போய் தங்குற இடம்.
கர்ப்பப்பைய அம்மா திருப்பி போட்டு வந்துட்டு பாரு.
காய போட்டியா கம்போர்ட்ல போட்டு காய்ச்சி
டேய் என்னை பார்த்து
போட்டுக்கிறா பார். அண்ணின்னு சொல்லாதவருக்கு ஆடை ஆபரணம் தேவையா?
இனிமேல் தேவையா?
தேவையா?
தேவடியா இருக்குண்ணா, தேவடியா இருக்குண்ணா, போட வேணாம் தேவடியா.
போட்டியா?
ஐயோ
காலு ஸ்பீடுல
காலை முறிச்சிருவேன். ஏய் யாரியாப்பா அதெல்லாம் கைட்டி போட்டு ஓடி போடு, கைட்டி போட்டு ஓடி போடுண்ணே.
வேணாண்டி வேணாண்டி, உன்னை கையெடுத்து கும்பிடு, என்னை விட்டுடுறி.
என்னத்துக்கு விட்டுண்ணா?
வேணாண்டி, நான் சொல்றது கேளுடி.
எதுக்கு விடணும்? கைட்டு கைட்டுன்னு குருடியாத கைட்டு.
வேணாண்டி, வேணாண்டி. ஐயோ.
டேய் டேய், அவனை கூப்பிடா. அண்ணா, அவனை கூப்பிடுங்களா? ஏய், சும்மாலாம் ஏந்துக்க கூடாது, வீடியோ போயிட்டு இருக்குதுங்க.
ஏன் போற? ஏன் போவ? எங்க போ?
எம்மா லுங்கி லுங்கி தந்து பாரு லுங்கி.
அவன் சும்மா சொல்றான்.
நியாயமா? ஏய் யாரியாவா
ஏய் இங்க தந்து பாருங்க. அது நல்லா இசு மேல இசு.
இது தொப்புன்ற அம்மாவுது.
ஐயோ என்ன விளையாடுது பாரு பாருங்க.
அன்னைக்கு நல்லா இருந்துச்சாடா குழந்தை,
நல்லா காட்டு பண்ணி மாதிரி இருக்குதம்மா வயிறு.
நல்லா காஞ்சி போன காலில் தீஞ்சு போன மக்கியாடுங்கிறான் பாரு. டேய் எப்ப என்ன பார்த்து தாத்தி வேச்சி விபச்சாரி தேவடியா லோப்பர் பேப்பர் கட்டூர் ஒயிட் நோட் டூலேஜ் போலன் நீ சொன்னியா? மொத்த இனிமேல் இந்த நாட்டை உன்னை பார்க்கவே கூடாது.
வேணாண்டி
ஒரு கிட்ட பேசுறேன்னா என்ன பேசணும் ஏது பேசணும் தெரியாது. ஒரு பொட்டை பொண்ணு ஒரு நாவடத்து கூட பேசணும், யார் என்னன்னு தெரியாது. இவனை பேசிட்டான். இவனை அந்த காலில் பார்த்து என்ன சொன்ன? என்ன சொன்ன? கால் செருப்புக்கு போன சொன்னியா இல்லையா? சொன்னியா இல்லையா? செருப்பினுடைய சிறப்பை தெரிவிக்கிறதுக்கு தான் இந்த நிலைமை உனக்கு. சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன், நான் வாயே திறக்க மாட்டேன்.
சொல்லலாமா? போப்படி போப்படி, உக்காரு உக்காரு, எழுந்துரு, உக்காரு, எழுந்துரு. டேய் இறந்த நாயே, ஓட்ட எடுத்துக்கலாம்.
என்னதா
நான் ஓட்டுறதா எடுத்துன்னு சொன்னேன்.
ஓட்டுறதுக்கு யாருமே இல்லம்மா. அதுக்கு ஆளு இந்த பேர் மாட்டை ஓட்ட முடியாது யாராலையும்.
ஓடு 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 எடுத்துன்னு வா. ஏய் உட்காருக்கியா? உட்காரு. என்னடா அங்க ஒரே குதிலாட்டம்? காணும்னா அங்க தொகுதி பேர் கண்ண தூரமா அறுத்து போடுவேன்.
நான் இந்த கோட்டுக்கு மேல அந்தாண்ட வர மாட்டேன். நான் லீவ் எடுத்துக்கணும். இதோட
கேட்டாத எழுந்துரு, உட்காரு, எழுந்துரு.
போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. நம்ம உக்காரு.
நேற்று போலீஸ் அடிக்க.
ஆடு தப்பு.
நானு தப்பு
ஏய் நீ மட்டும் சொல்லுவியா?
சொல்ல மாட்டேன்.
சொல்லலாமா? உட்காரு, பட்டு பட்டுன்னு உட்காந்து எழுந்துரு.
ஏம்மா ஏம்மா
உட்காரு,
ஏம்மா
போ, அப்படி போ, உட்காரு, எழுந்துரு,
ஏம்மா ஏம்மா நீ உக்காரு, நீ உக்காரு.
உட்காரு, உட்காரு. யாரு உட்காரு? உட்காரு, உட்காருக்கியா? உட்காரு. ஏய்
வேணாண்டி
எப்போ இவன் அந்த காதல பார்த்து நீ செருப்புன்னு சொன்னியோ, அந்த செருப்பினுடைய சிறப்பு தெரிவிக்கத்தான் வந்திருக்கிறோம்.
அம்மா
சரியா?
வேணாண்டி.
ஏய் யாருக்கிட்ட என்ன பேசணும் தெரிஞ்சு பேசணும்டி. ஒரு பொட்டை பொண்ணு ஆச்சுன்னா 6 மணி ஆச்சுன்னா அரிகாலை தாண்டக்கூடாது, பொழுது போனா ஊர் இலை தாண்டக்கூடாது. இந்த பேர் மாட்டு பேர்ல போட்டுக்கணும். எவனை பார்க்க வந்த? அண்ணி அண்ணி சொல்ல முடியாதா?
அம்மா
டேய் எடு அந்த ஓட்டை எடுத்துரு. எவனா பச்சா பாவம் பார்த்து 5 10 1 ரூபாய் 2 ரூபாய் இந்த மானகட்ட பொண்ணுங்க நீங்க போட்டீங்கன்னா நல்லாவே இருக்காது. குடும்பமே யாரும் பண்ண முடியாது. சரியா? டேய் இறந்த நாயே டேய் வா.
ஓ என்னம்மா?
டேய் குர்ரா சரியா.
ஓ
கோவில போட்ட அர்ச்சனை இந்த கட்சியில கட்ட பேசினவே பிரச்சனைடா. இது தெரியாத பேசி மாட்டிக்கிறான் ஒருத்தன்.
சோவா வந்து வாங்கி பாருமா, சோ தெரியும்.
ஏய் ஏடிஎம்ல எடுத்தா பணம் இந்த கட்சியில என்ன பேசினே போன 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 போனமாக்கி போடுவேன் நானு. சரியா? மூஞ்சி பாத்தியா? போலியாத்து மூஞ்சியா? சரியா? போய் வரட்டா? கோழி கடையில் நிற்குது லிவரு பின்னாடி உட்காந்து நம்ம 5 பேர் என் லவரு நம்ம அட்டன் பண்ணிட்டு வரதுக்குள்ள இங்கே தான் இருக்கும். சரியா? இந்த நம்ம நாட்டு பவனை பார்க்க கூடாது. சரியா? ஒன்று போடுவேன். சைக்கிளுக்கு இது பெடலு மொத்தம் உரிவிடுவோம் குடல். அந்த பக்கம் எங்கன்னா பார்த்தனா போய் வரட்டா? போலாமாடா? புறம்போக போலாமா?